கலையும் கல்வியும் சகா கலைக்குழு, தூத்துக்குடி மாவட்டம். தமிழர்களின் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்க வேண்டும், எதிர்கால தலைமுறைகளுக்கு அதை கொண்டு செல்ல வேண்டும், கலையுடன் கல்வியையும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற பெரும் முயற்சியில் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருக்கும் எங்கள் சகா கலைக்குழுவிற்கு அருமையான வாய்ப்பினையும் அன்பையும் ஆதரவையும் கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனம் நிறைந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இல்ல விழாக்களில் கிராமிய கலைகளை பயன்படுத்தி மண்மரம் மாறாமல் தமிழரின் பண்பாடும் கலாச்சாரத்தை மீட்டெடுக்கும் பெரும் உள்ளங்களுக்கும் தொடர்ச்சியாக வாய்ப்பினை கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி தெரிகிறோம். கலை வழி மனிதநேயம் காப்போம், கிராமிய கலைகளை வளர்ப்போம் என்ற வழியில் கலையும் கல்வியும் என்றும் உங்களுடன். சகா கலைக்குழு, தூத்துக்குடி மாவட்டம்.